முருக பக்தர்கள் மாநாட்டை இந்து முன்னணி அமைப்பு ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் நடத்த போகிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சர் பவன் கல்யாணும் வந்து கலந்துக்கிறாங்க. மதுரையை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த மாநாடு அரசியல் அரங்கத்திலையும் ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுது. இதுக்கு முன்னாடி எல் முருகன் பாஜகவின் மாநில தலைவராக இருந்தப்ப அவர் வேல் யாத்திரைன்னு சொல்லி முருகனுடைய அறுபடை வீட்டுக்கும் போனார். அதுக்கப்புறமா அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு ஒரு நடைபயணம் தமிழ்நாடு முழுக்க பண்ணார் அவர். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு இந்த ஒரு மாநாடு நடக்குது. இந்த மாநாடை பாஜக நேரடியாக ஏற்பாடு செய்யவில்லை என்றாலும் இந்து அமைப்புகள் எல்லாருமே இதில் ஒன்றா சேர்ந்து நடத்துகிறத பார்க்க முடியுது. பிஜேபியும் வந்து இதுக்காக நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா, பாஜகவின் மாவட்ட தலைவர்கள் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற முருகன் கோயிலில் வேலை வச்சு பூஜை பண்ணி எடுத்துட்டு வாங்க, இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மாநாடு, எந்தெந்த இடங்கள்லாம் முக்கியமான முருகனுடைய கோயில்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசியல் களத்தில் இது எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது?
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரைக்கு வந்தபோது அவர் வந்து பெருந்திரளாக இந்த முருகன் மாநாட்டில் எல்லா இந்துக்களும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு அழைப்பை விடுத்திருந்தார். அதனுடைய தொடர்ச்சியாக பார்த்தோம்னா லாஸ்ட் 10 டேஸாக வந்து பாஜகவை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், இந்து அமைப்புகளை சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக அவங்க வந்து அந்தந்த கோயில்கள் மூலமாகவும் எப்படியாவது இந்த முருகன் மாநாட்டை ஒரு வெற்றிகரமான ஒரு மாநாடாக நடத்தி காமிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு 5 லட்சம் பேர் எதிர்பார்த்து இந்த மாநாடு வந்து நடப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதற்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் இந்த லாஸ்ட் 10 டேஸில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த முருகர் மாநாட்டை பொறுத்தவரையில் ஏன் இந்த முருகர் மாநாட்டை வந்து நயினார் நாகேந்திரன் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரெண்டு விஷயம் அதில் இருக்குது. இதில் வந்து முக்கியமாக ஒன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாநில தலைவராக முருகன் அவர்கள் இருந்தபோது, பாஜகவுடைய மாநில தலைவராக, தமிழ்நாடு மாநில தலைவராக முருகன் இருந்தபோது வேல் யாத்திரை அப்படின்ற ஒரு நிகழ்வு நடத்தினார். அது மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் அவருக்கு வந்து ஏற்படுத்தி தந்தது. தன்னெழுச்சியாக மக்கள் அந்த நிகழ்வை வந்து ஆதரிச்சாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதற்கு முக்கியமான காரணம் இந்து மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய வகையில் யூடியூபர்ஸ், கருப்பர் கூட்டம்னு நினைக்கிறேன், அவங்க வந்து கந்தசஷ்டி கவச பாடலை வந்து ஆபாசப்படுத்தி பாடிய விதம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியது அப்படின்றத பார்க்க முடிஞ்சுது. அதனுடைய தொடர்ச்சியாக நிறைய பேர், ஏன்னா கந்தசஷ்டி கவசம் எல்லாருக்குமே தெரியும், அதிகாலையில் எல்லா மக்களுமே அதை கேட்பாங்க. அது வந்து இந்துக்கள் மட்டும் கேட்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்காது. ஒரு கிராமத்தில் வந்து காலையில் ஒரு 5 மணிக்கே கோயிலில் அந்த பாடல் முதல் பாடலாக ஒலிப்பதையெல்லாம் நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம், எல்லாருமே ரசிச்சிருக்கோம். அப்படின்றப்ப அதை இவ்வளவு ஆபாசப்படுத்தி அவங்க பேசிட்டாங்களே அப்படின்றது வந்து ஒரு உணர்வு பூர்வமாக அது அவங்களை ஹர்ட் பண்ணக்கூடிய விதமாக இருந்தது. அதற்கு உடனடியாக பாஜகவுடைய இந்த நடவடிக்கை, இந்த வேல் யாத்திரை அப்படின்றது ஒரு அட்ராக்ஷனை வந்து ஏற்படுத்தி தந்தது. இது ஒரு ரீசன். ஸோ அப்போ நேச்சுரலாக வந்து பாஜக வந்து முருகன் பற்றி பேசும்பொழுது நமக்கு ஒரு ஈர்ப்பு கிடைக்குது, அது வந்து ஒரு ஓட் பாலிடிக்ஸுக்கு உதவும் அப்படின்னு கூட நம்பியிருக்கலாம்.
ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் மதுரைன்னு நம்ம பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களில் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக மதுரை இருக்குது. அது வந்து உங்களுக்கு மதுரை, திண்டுக்கல், தேனி வரையும் கனெக்ட் பண்ணும். இந்த பக்கம் உங்களுக்கு கன்னியாகுமரி வரையும் கனெக்ட் பண்ணும். இந்த பக்கம் ராமநாதபுரம், சிவகங்கை வரையும் கனெக்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு மாவட்டமாக மதுரை இருக்குது. ரீசெண்டாக திருப்பரங்குன்றத்தில் நடந்த சர்ச்சை, அப்போ அந்த ஒரு சர்ச்சை வந்து இந்து மக்களுடைய வாக்குகளை நம்ம ஒருங்கிணைப்பதற்கு உதவியாக இருக்கும். ஸோ அப்போ இந்த முருகன் இஷ்யூ வந்து நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்றதுனால தான் குன்றம் காப்போம் குமரன் காப்போம் அப்படின்ற ஒரு தீமை மையப்படுத்தி இந்த மாநாடை அவங்க நடத்துகிறதா சொல்கிறாங்க. இந்த மாநாட்டில் நிச்சயமாக அரசியல் எந்த வகையிலையும் பேசக்கூடாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அதை வந்து அவங்க கேட்பாங்களா அப்படின்றது நிச்சயமாக தெரியல. கடுமையான விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் இன்னைக்கு முன் வச்சிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் போலரைசேஷன் பண்ணுறதுக்காக இந்த ஒரு நடவடிக்கையை பாஜக முன்னெடுத்திருக்குது, பாஜக தான் இதில் வந்து மையப்புள்ளியாக இருந்து செயல்படுது அப்படின்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை அங்கே முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி நாளைக்கு நடக்க போகுது அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குன்றது உண்மைதான்.
ஆனால் தமிழ்நாடு அரசியலை கவனிக்கும் போது நீங்கள் சொன்ன மாதிரி வேல் யாத்திரை எல்முருகனுடைய காலகட்டத்தில் அவர் bjp மாநில தலைவராக இருந்தப்ப அவர் பண்ணுறாரு. அதை வந்து அவருடைய கெரியரில் அவர் தலைவராக இருந்தப்ப இதை பண்ணாரு அப்படின்றத மென்ஷன் பண்ணி எல்லாருமே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்தப்புறம் அண்ணாமலை அதை பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோடது வந்து அந்த மாதிரி ஒரு கோவில் சார்ந்தோ அல்லது மதம் சார்ந்தோ அந்த மாதிரி இல்லாமல் பொதுவாக என் மண் என் மக்கள் யாத்திரைன்னு சொல்லி அவர் ஒரு மாதிரி நியூட்ரலாக பண்ணிடலான்னு அந்த ஒரு ஸ்டாண்டை எடுத்தார். இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் தலைவராக வந்த பிறகு இந்த ஒரு மாநாட்டை பாஜக வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிறதுல நீங்க சொன்ன மாதிரி அமித்ஷாவுடைய பிளான் ஒரு பக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முருக பக்தர்களுடைய எண்ணிக்கையும் வந்து பெரிய அளவுக்கு இருக்கு. எல்லாருமே வந்து அறுபடை வீடுகளுக்கு போகக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாயிட்டாங்க. திருச்செந்தூர்லலாம் வந்து அந்த வீக்கெண்ட் டைம்ல ஹாலிடேஸ்லலாம் வந்து சாமி பார்க்கறதுக்கு பல மணி நேரம் ஆகுது. அறுபடை வீடுகள் ட்ரிப்பு அப்படிங்கிறதே இப்போ வந்து நிறைய நிறைய பேர் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஈவன் தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட அந்த மாதிரி ஒரு டெவோஷனல் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா மாறிடுச்சு. ஆனால் இது இவங்க பொலிட்டிக்கலாக அது முருக பக்தர்கள் மாநாடு, நாங்கள் அங்கே அரசியல் ரீதியாக பேச போகிறது இல்லைன்னு சொன்னாலும் அதை அவங்க டச் பண்ணுறதன் மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னு தெரியல. இப்போ போன முறை வந்து அவங்க அறுபடை வீடுக்கும் எல்முருகன் வேல் யாத்திரை போனார். ஆனால் அந்த அறுபடை வீடுகள் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் எல்லாத்துலேயும் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். இன்னைக்கு இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு முருக பக்தர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் சமீபத்தில் ஒரு வருஷம் முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்க்கும்போது பாஜகவால் ஒரு இடத்துலையுமே ஜெயிக்க முடியல. முருக பக்தர்கள் தான் வாக்களிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய வாக்குகளும் அதில் இருக்கு. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு எப்பவுமே வந்து ஒரு செக்குலர் ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய சூழல்ல முருக பக்தர்கள் மாநாடு மாதிரி ஏற்கனவே வேற மாநிலங்கள்ல அவங்க சில மாநாடுகள் பண்ணியிருக்காங்க. ஈவன் உத்தரப்பிரதேசத்துல ராமர், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்த வந்து bjp பண்ணுவாங்கன்ற ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த மாதிரி அவங்க தமிழ்நாடுன்னு வரும்போது முருகர் அப்படிங்கிற விஷயத்துல ஒருங்கிணைக்க பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ இதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து இந்த பிளானை பொறுத்தவரையில் நயினா நாகேந்திரனுடைய பிளானாக இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அமித்ஷா அவர்களுடைய திட்டமாக கூட இருந்திருக்கலாம். அமித்ஷா தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு கட்டளை இட்டிருக்கலாம். அதன் அடிப்படையில் தான் அவர் செய்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவுடைய அது ஒரு லார்ஜர் பிளானாகவே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கான ஒரு மொமெண்டம் கிடைக்குதுன்னா அந்த இடத்துல வந்து அவங்க அங்கே பிரசித்தி பெற்ற அந்த மாநிலத்தில் அக்செப்ட் பண்ண ஒரு கடவுள் யார், இந்து கடவுள் யார் அப்படின்னு பார்ப்பாங்க. யாரை வந்து ரொம்ப தெய்வமாக நினைக்கிறாங்க அப்படின்றத பார்த்து அந்த கடவுளை சூஸ் பண்ணி அவங்க ஓவராலாகவே அவங்களுடைய கேம்பெயின் நெரேட்டிவை வந்து பில்ட் பண்ணுவாங்க. எல்லா தேர்தல்கள்லையும் அதை பண்ணியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஜெய் ஸ்ரீராமா இருக்கட்டும், நீங்கள் வந்து ஒடிசாவில் பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெகநாத்தா இருக்கட்டும், அதே மாதிரி மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெய் காளி அப்படின்றதா இருக்கட்டும். இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நெருங்கும் போது அதற்கான ஒரு நடவடிக்கையை, அதற்கான ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. இன்டீட் நீங்கள் கர்நாடகாலையும் அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் தான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஸோ மேபி election வந்து நெருங்குறதுனால இந்த ஒரு கேம்பெயின் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், எப்படி மக்கள் வந்து இதை ரிசீவ் பண்ணுறாங்கன்றதையும் பார்க்கலாம் அப்படின்றது கூட ஒரு எண்ணமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகுமா அப்படின்னா அது பெரிய கொஸ்டின் தான். இப்போ வந்து திமுகவும் கிளைம் பண்ணுறாங்க. இப்போ திமுக வந்து அவங்களுடைய ஸ்டாண்ட்லேருந்து விலகி பழனியில் போய் முத்தமிழ் முருகன் மாநாடு வந்து நடத்துனாங்க. ஸோ அதுக்கு வந்து பயங்கரமான கிரிட்டிசிசத்தை வந்து கூட்டணி கட்சிகள் மத்தியிலே அவங்க வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய தேவை இருந்தது. திருமாவளவன் விமர்சனம் பண்ணார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் விமர்சனம் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த மாநாடை அவங்க நடத்துனாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். இப்போ வந்து 90% ஆஃப் டிஎம்கே கேடர்ஸ் வந்து ஹிந்துஸ்ன்னு டிஎம்கே கிளைம் பண்ணுது இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த பொசிஷனை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும், எந்த வகையிலையும் நம்ம இந்து மக்களுடைய விரோதி ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் திமுகட்டையும் வெளிப்படுறத நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் தமிழர் கட்சி உட்பட எல்லா கட்சிகளுமே வந்து முருகனை வந்து ஒரு எதிரியாகவோ இல்லை ஒரு மாற்று கடவுளாகவோ அவங்க நினைக்கவே இல்லை. முருகன் என்பவர் வந்து பொதுவானவராகத்தான் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எல்லா மக்களும் பார்க்குறாங்க. அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். எல்லா கோயில்கள்லையுமே காலையில் ஒரு 5 மணிக்கு கந்தசஷ்டி கவசம் பாடல் போடுவாங்க. அந்த பாடல் கேட்கும் போதே ஒரு புத்துணர்ச்சி வரும். நீங்கள் ஒரு டீ ஷாப்பில் போய் டீ காலையில் 5 மணிக்கு வேலைக்கு போகிறாங்கல்ல, எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லா ரிலீஜியஸ் மக்களுமே வந்து வேலைக்கு போகிறாங்கல்ல, காலையில் 5 மணிக்கு வியாபாரத்துக்கெல்லாம் போகக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா காலையில் டிவி சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு தான் போட்டுட்ருப்பாங்க. சுட சுட அந்த டீயை குடிச்சிட்டு அந்த பாட்டை கேட்டு ஒரு நல்ல எனர்ஜைஸ்டாகி அவங்க போவாங்க. ஸோ அதனால தமிழக மக்கள் மத்தியில் முருகன் மேலே ஒரு மாற்றுக் கடவுள் அப்படின்ற ஒரு எண்ணமே கிடையாது. ஆனால் மாற்றுக் கடவுள் அப்படின்னு சொல்லி போலரைஸ் பண்ணுறதுக்கான முயற்சி வந்து பாஜக செய்கிறாங்களோ என்ற ஒரு விமர்சனம் வந்து பொது வெளியில் வைக்கப்படுவதையும் நம்ம பார்க்க முடியுது.
இல்லை, இன்னொரு விஷயமும் பொலிட்டிக்கலாக அவங்களுக்கு இருக்குன்னு நான் பார்க்குறேன். bjp அப்படின்னாலே கொங்கு பகுதி, கன்னியாகுமரி உள்ளிட்ட சில இடங்கள்ல தான் அவங்க பலமாக இருக்காங்கன்னு சொல்லும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மதுரை வட்டாரத்தில் அவங்களுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு வாக்கு வங்கி இருப்பதாக அவங்க உணர்றாங்க. அதை அப்படியே பில்ட் பண்ணி எப்படி கன்னியாகுமரியை வந்து இன்னைக்கு பாஜகவினுடைய ஒரு பிரசன்ஸ் இருக்கிற இடம்னு சொல்கிறாங்களோ, கொங்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான ரீஜன் சொல்கிறாங்களோ, அந்த மாதிரி அவங்க அடுத்ததாக ஃபோக்கஸ் பண்ணுறது மதுரையை ஒட்டிய பகுதிகளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ சென்னையோ டெல்டா மாவட்டங்கள்லையோ அவங்களால இமீடியட்டாக எதுவும் பண்ண முடியாது. பட் ஓரளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்குது, இதை எப்படி போலரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியான்னு பார்க்கும்போது அவங்க அதுக்கு இதை கையில் எடுக்கிறாங்களோன்ற ஒரு சந்தேகமும் வருது.
இல்லை, சாதகன்றதை தாண்டி அவங்களுடைய அலைன்ஸ் ஸ்ட்ரென்த் இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து OPS, TTV Dhinakaran, VK Sasikala, அப்புறம் அதிமுக கூட்டணியில் ஒருவேளை பாஜக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுது அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஒரு சில சட்டமன்ற தொகுதிகளை கேட்டு பெற முடியும். அப்படி கேட்டு பெறும் பொழுது உதாரணத்துக்கு ஒரு 80% வந்து ஒரு வின்னிங் கேப்பபிலிட்டி அந்த இடத்துல இருக்கு, இல்லை ஒரு 60% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பாஜகவுக்கு ஒரு 10% இருக்கு இந்த கூட்டணியில. அப்படின்றப்ப ஒரு மாவட்டத்துக்கு 6 தொகுதிகள் இருக்குன்னா ஏதாவது ஒரு 2 தொகுதிகளை நம்ம கேட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த 2 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது தானே. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன டிமாண்டை வந்து நம்ம பண்ணலாம். அப்போ நம்ம வந்து நமக்கு ஒரு கேடர் சப்போர்ட் இருக்கிறத நம்ம வந்து எக்ஸிபிட் பண்ணணும். அதிமுகட்ட மதுரையில் எங்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி வேணும்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னா அது இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு ஏதாவது ஒன்று காமிக்கணும் இல்லையா? எங்களுக்கு இவ்வளோ கேடர்ஸ் வந்திருந்தாங்க அப்படின்றத வந்து ஒரு எக்ஸிபிட் பண்ணுறதுக்கான ஒரு ஷோவாக கூட அவங்க நடத்தலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென் மாவட்டத்தில் குறிப்பாக மதுரையை பொறுத்தவரையில் அந்த மதுரை சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய பெல்ட்டில் பாஜகவுக்கு பெரிய பலம்லாம் இருப்பதாக நான் பார்க்கல. வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக இருக்குன்னு வேணால் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். மேபி அவங்க வந்து அவங்களுடைய கட்சியை இன்னும் பலப்படுத்துவதற்காக ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து இன்னும் நிறைய கேடர்ஸை சேருங்க அப்படின்னு உற்சாகப்படுத்துவதற்காக ஒரு முதல் படி இரண்டாவது படியாக அது இருக்கலாமே தவிர அதிமுக திமுகவுக்கு இணையாக அது வளர்ந்து விட்டது இல்லை அதுல ஒரு 50% வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது தான்.
தமிழ்நாட்டில் கடந்த ஒரு 5-6 வருஷமாக பார்க்கும்போது எல்முருகன் நடத்தின அந்த வேல் யாத்திரை, அதன் பிறகு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்திலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா தலைவர்களுக்கும் கையில் வேல் கொடுத்தாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு மேடையில் யாரோ தொண்டர் கொடுத்த வேலை வாங்கினாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் என்னன்னா என் பேரே பழனிசாமி தான் அப்படிங்கிற அளவுக்கு அவரும் அதில் இது பண்ணுவார். சீமானும் பார்க்கும்போது அவர் முப்பாட்டன் முருகன் சொல்றது, தமிழ் கடவுள் முருகன் சொல்லி தமிழில் வந்து குடமுழுக்கு நடத்தணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க. அது bjp, டிஎம்கே, ஏடிஎம், நீங்கள் சொன்ன மாதிரி டிஎம்கே சைடில் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு திராவிடர் கழகத்துல இருந்தெல்லாம் கடுமையான எதிர்ப்புகள் வந்திருந்துச்சு. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. பட் ஆனால் என்ன அப்படின்னா முதலமைச்சர் அந்த மேடையில் பேசும்போது சொல்லியிருப்பாரு, இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், ஒரு கடவுள் வழிபாடு மேலே நம்பிக்கை இருக்கலாம், அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதுதான் திராவிட மாடல். எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னா இங்கே கடவுள் நம்பிக்கை உடையவர்கள் இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் இருப்பாங்க, எந்த மதத்தை வேணாலும் பின்பற்றக்கூடியவர்கள் இருப்பாங்க. அவங்கவுங்க நம்பிக்கைகளை அவங்கவுங்க பின்பற்றட்டும், அதற்கான பாதுகாப்பையும் அதற்கு அரசாங்கம் என்னென்னலாம் செய்யணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுவும் ஒரு முக்கியமான ஃபேக்டரா மாறுதோ அப்படிங்கிற கேள்விதான் இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது வருது.
இப்போ பொதுவாக திருவள்ளுவரை வந்து நம்ம வேறுபடுத்தி பார்க்கறது இல்லை. எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெய்வ புலவர், உலக பொதுமறை திருக்குறள், திருவள்ளுவர் அப்படின்றது தான் எல்லாருடைய சிந்தனையாகவும் இருக்கு. அதுக்கு திருவள்ளுவருக்கு எந்த பெயிண்ட் யார் அடித்தாலும் அதை நம்ம எதிர்க்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தான் முருகனையும் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து ஒரு மாறுபட்ட ஒரு சிந்தனையை பாஜக ஒரு வேளை நாளைக்கு அரசியல் படுத்தி பேசுறாங்கன்னா அது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே நேரத்தில் இப்போ 5 லட்சம் பேர் எதிர்பார்க்குறாங்க அந்த மாநாட்டுக்கு. வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கே நிறைய பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி கூட அங்கே கூட்டிட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரியான ஃபேஸ்புக் போஸ்ட்டு, ட்விட்டர் போஸ்ட் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. எக்ஸ்ல எல்லாம் அந்த மாதிரியான பதிவுகள் பார்க்க முடியுது. அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணுறாங்க. இது வந்து எல்லாருக்குமான அழைப்பு. ஸோ வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவங்க வரக்கூடாது, தமிழர்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்றதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் நாங்கள் போடலை, எல்லாத்துக்குமே ஒரு பொது அழைப்பு விட்டுருக்கோம், யார் வந்தாலும் மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு கருத்தையும் தெரிவிக்கிறாங்க. அதையும் நம்ம பார்க்க முடியுது சோஷியல் மீடியாவில்.